மதினாவுக்கு போய் மதினாவில் வாழ்ந்ததுக்கு பின்னால ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீன் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்த காலப்பகுதியில் மக்கத்து காபிர்களுடைய கெடுபிடிகளும் கொடூரங்களும் அநியாயங்களும் முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் என்று சொல்லி புகாரியிலேயும் மற்றுமொரு ஹதீஸின் அடிப்படையில் ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக வேண்டி, நாங்கள் உம்ராவுக்கு வந்திருக்கிறதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மதீனாவிலிருந்து உம்ரா செய்கிற நோக்கத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். இந்த புறப்பட்டு வார செய்தி நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்லியமாக சகல விடயங்களையும் ஒரு சிறந்த ஒரு தலைவர். அவர் சாதாரணமான ஒரு தலைவர் அல்ல, மிகவும் நுட்பமான ஒரு தலைவர் தான் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் ரகசியமாக மக்காவுல என்ன நடக்கின்ற செய்திகள், என்ன பேசிக்கொள்கின்றார்கள் என்ற செய்திகள் சகலது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்தை நோக்கி வருகின்றார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டதுடன் மக்காவில் இருக்கின்ற காபிர்கள் உஜாராயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கத்துக்குள்ள நுழைய விடக்கூடாது. மக்கா யார ஊரு? நபிட ஊரு, நபிட சொந்த ஊரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள்ள நுழைய விட்டோம் என்று சொன்னா தீனுல் இஸ்லாம் பரவி விட்டது, அதுக்கான அங்கீகாரம் கிடைத்து விட்டது, எங்களுக்கு ஏளனமாக ஆகிவிடும், எங்கட பலம் குறைஞ்சிட்டது என்று இதுக்காக வேண்டி நபியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி பல சூச்சகங்கள் செஞ்சாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து நிறுத்தாட்டப்பட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி வாழ்கிறோம், சமாதானத்துக்காக வாழ்கின்றோம் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாங்கள் எது வந்தாலும் சரி, நாங்கள் உம்ராவுக்கு செல்கின்றோம், அல்லாஹ்வை தவாஃப் செய்கின்றோம், காபாவிலே உம்ராவை செய்து முடிக்கின்றோம், என்ன வந்தாலும் நாங்கள் அதற்கு தயாராக இருக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கேட்டோன சஹாபாக்கள் அல்லாஹ் அக்பர், யா ரசூலுல்லாஹ், நீங்க சென்னா நாங்க உயிரை விடதும் தயார் என்று சொன்னார்கள். செல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு வந்த போதிலும் அல்லாஹ்வுடைய கட்டளை வேறாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் தொடர்ந்து மக்காவுக்குள்ள நுழையறதுக்கு முடியாம படுத்து கொண்டது. அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் படுத்த உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, சோம்பரி பிடித்து விட்டது இந்த ஒட்டகத்துக்கென்று. அல்லது சிலர்கள் இன்னும் வேகமாக கோவத்துல பலமாய் சொன்னாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய ஒட்டகம் மிகவும் அருமையானது, நான் சொல்லத்தை கேட்கக்கூடியது. ஆனால் அது என்னுடைய உயிர் எந்த ரப்பு மீது வசம் இருக்கிறதோ அந்த ரப்புடைய கட்டளையை கேட்டு அது நகராமல் இருக்கிறது என்று. ஏனென்றா பெரும்பாலும் மக்கத்துக்குள்ள இவங்க நுழைந்திருந்தா முழு முஸ்லிம்களும் ஆயிரத்தி நானூறு பேரும் கொல்லப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அல்லாஹு தாலா அதை தடுத்து நிறுத்தி அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இங்க இருக்க வைக்கி. அப்ப இதை கேட்டோன்னே மக்கத்தில இருந்து படையெடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, நாங்க சமாதானமாக போவோம், நாங்க உம்ரா செய்ய வந்திருக்கோம், நாங்க அடாவடிக்கு வரல, எனவே சமாதான உடன்படிக்கை ஒன்றை உருவாக்குவோம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூது அனுப்பினார்கள். தூது அனுப்பும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை தெரிவு செஞ்சு எடுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் மக்கத்து காபிர்களோட பயங்கரமான விரோதி, அவர்களுக்கு எதுவும் நடந்துவிடக்கூடும் என்று அஞ்சுகிறேன் யா ரசூலுல்லாஹ், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தோழர் இருக்கிறாரு, நீங்க அவரை தெரிவு செய்யுங்கன்னு சொன்னாங்க. யாருன்னு கேட்டாங்க. அவர்தான் உஸ்மான் பின் அஃபான். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தெரிவு செய்வோம் என்று. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மக்கத்திலும் மதீனாவிலும் செல்வம் இருந்துச்சு, அவருக்கு செல்வாக்கு இருந்துச்சு குடும்பங்களுக்கு மத்தியில, கோத்திரங்களுக்கு மத்தியில. அப்ப மதீனாவுக்கு தூது சொல்றாங்க, மக்காவுக்கு தூது சொல்றாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க. தூது சென்றதன் பின்னால விஷயத்தை விளங்கப்படுத்துறாங்க. அங்க போனோன்னா சில காபிர்கள் சொன்னாங்க, நீங்க தூது வர தேவையும் இல்லை, நீங்க தூதை செல்ல தேவையும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப தூதை புறக்கணிச்சாங்க. சில காபிர்கள் சொன்னாங்க, சும்மா நீங்க நபி சொன்னதை செல்லுங்கன்னு சொல்லி. அப்ப நபியை சொன்னாங்க, நாங்க உம்ராவுக்கு வந்திருக்கோம், பிரச்சனைக்கு வரல, நாங்க உம்ராவை செஞ்சுட்டு நாங்க வெளியாயிருவோம் சொல்லி. அப்ப நான்கு குடும்பத்துல சேர்ந்து நான்கு